தெற்கு உஸ்மான் சாலையை சிஐடி நகருடன் இணைக்கும் வகையில் திறக்கப்பட்ட இரும்பு மேம்பாலம் போக்குவரத்து நெரிசலை குறைத்தாலும் அதில் சில குறைபாடுகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது குறித்து பார்க்கலாம். சிஐடி நகரிலிருந்து வடக்கு உஸ்மான் சாலை வரையிலான ஒன்று புள்ளி இரண்டு கிலோமீட்டர் தூரத்தை போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் கடக்க நூற்று அறுபத்து நான்கு புள்ளி ஒன்பது கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட புதிய மேம்பாலத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த சில நாட்களுக்கு முன்பு திறந்து வைத்தார். இது தற்போது உள்ள எண்ணூறு மீட்டர் நீளமுள்ள வடக்கு உஸ்மான் சாலை மேம்பாலத்துடன் இணைகிறது. இதன் மூலமாக அரை மணி நேர பயணம் இனி இரண்டு நிமிடங்களில் முடிந்துவிடும் என்று சொல்லப்பட்டது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அதிகரித்து வரும் வாகன வருகையை கையாள எந்த திட்டமும் இல்லாததால் மேம்பாலத்தின் வெளியேறும் இடத்திலுள்ள நான்கு வழி சந்திப்பில் காத்திருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. மேம்பாலம் கட்டப்படுவதற்கு முன்பு அண்ணா சாலையிலிருந்து டி நகர் வரை இணைப்பு சாலை வழியாக, வெங்கட் நாராயண சாலை வழியாக சவுத் வெஸ்ட் போக் சாலை வரை வாகனங்கள் நுழைந்து பனங்கல் பூங்கா வழியாக இந்த சந்திப்பை குறைந்த எண்ணிக்கையில் அடைந்தன. மேம்பாலம் திறக்கப்பட்டவுடன் அதிக எண்ணிக்கையிலான வாகனங்கள் அண்ணா சாலையிலிருந்து நேரடியாக சந்திப்பில் இரண்டு நிமிடங்களில் வந்து சேர்கின்றன. அதே நேரத்தில் வெங்கட் நாராயண சாலை, தியாகராய சாலை மற்றும் துரைசாமி சுரங்கப்பாதையிலிருந்து மேம்பாலத்திற்கு அடியே உள்ள வழக்கமான பாதைகளிலிருந்தும் வாகனங்கள் நுழைகின்றன. மூன்று கிலோமீட்டருக்கு மேம்பாலம் கட்டினாலும் ஆக்கிரமிப்புகள் மிகப்பெரிய தடையாக இருப்பதால் நெரிசல் நீட்டிக்கிறது. சாலையோர வாகன நிறுத்துமிடங்கள் நிலைமையை மேலும் மோசமாக்குகின்றன. ஜவுளி மற்றும் நகைக்கடை வாடிக்கையாளர்கள் கூட பெரும்பாலும் சாலையில்தான் வாகனங்களை நிறுத்துகிறார்கள். இதனை அந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் குற்றச்சாட்டாக முன்வைக்கின்றனர். விவேக் சிக்னல் நேரத்தை குறைப்பதே உடனடி தீர்வாகும் என்று சென்னை மாநகராட்சியின் உயரதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் வடக்கு உஸ்மான் சாலை மேம்பாலத்தை மகாலிங்கபுரம் மேம்பாலத்துடன் இணைக்கும் மற்றொரு எண்ணூறு மீட்டர் மேம்பாலத்தை விவேக் சந்திப்பை தவிர்த்து கட்டுவதே சென்னை மாநகராட்சியின் பெரிய யோசனையாகும். இது ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும் என்று அவர்கள் கூறுகின்றனர். ஆனால் நிதி சிக்கல்கள் காரணமாக சென்னை மாநகராட்சி இந்த நிதியாண்டில் திட்டத்தை மேற்கொள்ள முடியவில்லை என்றும், இந்த பாலம் கட்டி முடிக்கப்பட்ட பிறகு டி நகர் சிஐடி நகரிலிருந்து மகாலிங்கபுரம் வரை நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் நகரின் மிக நீளமான மேம்பாலத்தை கொண்டிருக்கும். இந்த திட்டம் முதலில் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. ஆனால் அந்த நேரத்தில் மகாலிங்கபுரம் மற்றும் உஸ்மான் சாலையில் தலா ஒன்று என இரண்டு மேம்பாலங்களை மட்டுமே அரசாங்கத்தால் கட்ட முடிந்தது. ஆகவே இது போன்ற குறைபாடுகளை சென்னை மாநகராட்சி கருத்தில் கொண்டு பொதுமக்களுக்கு எளிதான போக்குவரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதே அனைவரது கோரிக்கையாக உள்ளது.